நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வேலைவாய்ப்பும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் மூலியமாக அவங்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைச்சா நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோவில் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு பற்றின தகவலை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நல்லாம்பாளையத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு தனியார் வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டுகள் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. வயது வரம்பா 55லேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. இந்த நிறுவனத்துக்கு ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரதராஜபுரம் ராபின் சூப்பர் மார்க்கெட் இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சம்பளமாக 12,000லேருந்து 15,000 வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் செக்யூரிட்டி குரூப்ஸ். இந்த நிறுவனத்திற்கு செக்யூரிட்டிக்கு ஆட்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. எந்தெந்த இடத்துல கேட்டிருக்காங்க? கோயம்புத்தூரில் பீளமேடு, சரணம்பட்டி, துடியலூர், வெள்ளக்கிணறு, சிங்கநல்லூர், கணபதி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதுக்கு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்எம் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி. இந்த நிறுவனத்திலிருந்து fitter, helper, production supervisor, testing supervisor, quality supervisor இந்த பதவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆட்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த என்எம் இன்ஜினியரிங் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொட்டிபாளையம் ரோட், சின்னியம்பாளையம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா மெட்டல் தொழிற்சாலைக்கு உடனடியாக ஆட்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. Degree, diploma, ITI, 12th, 10th இந்த கல்வி தகுதி முடிச்சவங்களுக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த கல்வி தகுதியில் முடித்தவங்களுக்கு கேட்டிருக்காங்க. ISO system இது ரிலேட்டடாக அனுபவம் உள்ளவர் கேட்டிருக்காங்க. அதுக்கான கல்வி தகுதியாக டிப்ளமோ, BE முடித்தவங்க கேட்டிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. மிக் டிக் வெல்டருக்கு 2 வருஷம் அனுபவம் உள்ளவர் கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ஸில் ERP system ரிலேட்டடாக ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கேற்ற சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கான தங்குமிடம், உணவு வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்காக அமைத்து தர மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு பிரபல நிறுவனமான சாந்தி கியர்ஸ், இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. பல்வேறு விதமான பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஹோல்டர்ஸ்க்கு ட்ரெயினி ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. ஐடிஐ மெஷினிஸ்ட் அண்ட் டேர்னரில் ட்ரைனிங்காக கேட்டிருக்காங்க. சிஎன்சி, விஎம்சி அண்ட் ஹெச்எம்சி ஆப்ரேட்டருக்கு குறைஞ்சபட்சம் 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ப்ரொஃபைல், போர், சிலிண்ட்ரிக்கல் கிரைண்டிங் ஆப்ரேட்டருக்கு 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. விடிஎல், விடிசி, ஹெச்டிஎல் போரிங் ஆப்ரேட்டருக்கு 3 வருஷம் கேட்டிருக்காங்க. DMG and CNC turn mill 5 axis ஆப்ரேட்டருக்கு ஒரு 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. அசம்பிளி ஃபிட்டர் அண்ட் டேர்னருக்கு ஒரு 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. தகுதி மற்றும் உங்களோட அனுபவத்துக்கு ஏற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட், முத்துக்கவுண்டன்புதூர். அவங்களோட சி யூனிட்டுக்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. முழு நேரம் மற்றும் பகுதி நேரம் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. Receptionist, office assistant, telecaller, manager இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் பேச தெரிந்திருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா புவனா என்டர்பிரைசஸ். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா காந்திபுரம், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேனேஜர் அட்மினுக்கு ஆண்கள் பெண்கள் 2 பேருமே விண்ணப்பிக்கலாம். சிஸ்டம் ஆப்ரேட்டருக்கு ஒரு 2 பேர் கேட்டிருக்காங்க. ஆன்லைன் மார்க்கெட்டிங்க்கு 2 பேர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் பர்சனுக்கு 3 பேர் கேட்டிருக்காங்க. பிரான்ச் மேனேஜர் அண்ட் கம்ப்ளீட் இன்சார்ஜுக்கு 2 பேர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ராம் சேலம் ஸ்டெயின்லெஸ். இந்த நிறுவனத்திலிருந்து accountant, sales person and marketing எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. அக்கௌண்டண்ட்டுக்கு டேலி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சேல்ஸ் பர்சனுக்கு பகுதி நேரம் முழு நேரத்துக்கு வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஆட்டோமேஷன். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கோதிபாளையம், அரசூர் போஸ்ட், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. CNC training setter and operator கேட்டிருக்காங்க. விஎம்சி அண்ட் ஹெச்எம்சி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. உங்களோட திறமைக்கேற்ப நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்த நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேடிஎம் மல்லிகை. ஒரு மல்லிகை கடைக்கு பார்த்தீங்கன்னா விற்பனை பிரிவில் ஆட்கள் வேணும்னு கேட்டிருக்காங்க. 18 வயதுக்கு மேற்பட்டவர் கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ள இல்லாத ஆண்கள் வேலைக்காக கேட்டிருக்காங்க. தங்குமிடம் மற்றும் உணவு பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விடுமுறை நாட்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வின்டெக் கேஸ்டிங் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசம்பாளையம், கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல்வேறு விதமான பதவிக்கான வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. QC manager incharge, QC final inspection, moulding supervisor, pattern maker, UT technician, QC lab assistant, dimension engineer, maintenance person, pattern inspection, MPI and DP technician. இந்த பதவிக்கு மட்டும் இல்லாமல் marketing and sales manager, HR manager, office admin staff and assistant, security SO and incharge இந்த வேலைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக BE, diploma, BSc, BCom, ITI படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸ்டீல் ஃபவுண்டரி துறையில் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஆப்டெக் சாஃப்ட்வேர் இந்தியா லிமிடெட். இந்த நிறுவனத்திலிருந்து சர்வீஸ் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஎஸ்சி, பிசிஏ, பிஎஸ்சி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டிப்ளமோ முடிச்சவங்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் 2 வருஷம் அனுபவமும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. கிராஜுவேட் வித் பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜோட கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகன ஷோரூமிற்கு மெக்கானிக் மற்றும் சூப்பர்வைசர் வேணும்னு கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் சிபிஎஸ்சி பள்ளிக்கு அக்கௌண்டன்ட் மற்றும் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி வித் அக்கௌண்ட் நாலேஜோட கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூரில் சூலூர் பகுதி சுற்றி உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கிராஃபிக் டிசைனர் மற்றும் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கிராஃபிக் டிசைனருக்கு கோரல் ட்ரா, ஆட்டோகேட், 3D Max ரிலேட்டடாக அனுபவம் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு நல்ல பேச்சு திறமை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு தனியார் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு பதவிகளுக்காக வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.